வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா my V three ads பார்த்தீங்கன்னா அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ எம்டி சார் வந்து ரீசெண்டாக வித்ட்ரால் வந்து கொடுக்கலாம், பேமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொன்னதுக்கப்புறம் நிறைய நபர்களுக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் வந்து ஏற்பட்டுருக்கு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my V three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா O M member, B M member withdrawal வந்து ரெக்வஸ்ட் கொடுக்கலான்னு கொடுத்தீங்கன்னா ஃபெயில்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு தான் வருது. ஏன்னா நான் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போல் வந்து க்ரியேட் பண்ணியிருந்தேன். எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே வந்து வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்க முடியுது அப்படிங்கிறத தான் ஓட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இருபது பர்சன்டேஜ் தான் ஃபெயில்டு, அந்த மாதிரியான பிரச்சனை வந்து ஏற்பட்டுருக்கு. அப்போது உங்கள் சைடில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கலாம், நீங்கள் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இப்போதைக்கு செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் புதுசாக ஜாயின் பண்ண மெம்பர்ஸ் வந்து ஃபில் பண்ண முடியாமல் தான் இருக்கும். ஸோ அது சார்ந்த அப்டேட் வந்து கிடச்சிதுன்னா நம்ம சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த பேமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுத்த வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுக்க முடியும், வழக்கம் போல் தான். ஸோ ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் தான் நம்ம வித்ட்ரால் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைடில் வந்துட்டு ஏதாச்சும் ஓடிபி வந்து லேட்டாக நீங்கள் போட்டதுனால ஃபெயில்டு வந்திருக்கலாம். இல்லை வந்துட்டு உங்களோட நம்பர் ஏதாச்சும் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம். அதை வந்து நீங்கள் சரியாக வந்து செக் பண்ணி பொறுமையாக வித்ட்ரால் ரெக்வஸ்ட் வந்து ஓஎம் மெம்பர், பிஎம் மெம்பர் இன்றைக்குள்ளே வந்து கொடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக இந்த ரெண்டு நாளில் வந்து கொடுக்க சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் உங்களுக்கு பேங்க் சைடு வந்து பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எக்ஸல் சீட் மூலிமா தான் வந்துட்டு பேமெண்ட்லாம் வந்து இவ்வளவு அமௌண்ட் வந்து இத்தனை பேருக்கு வந்து போகுதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பேங்க்கில் கொடுப்பாங்க. நீங்கள் இன்னும் ரெண்டு நாள் கழித்து வந்து வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோடது வந்து வராமல் போகலாம். அடுத்த பேமெண்ட் வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா ஓஎம் மெம்பருக்கு, அப்போ தான் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஓஎம் மெம்பர் எல்லாருக்கும் வந்துட்டு சொல்லி வித்ட்ரால் கொடுக்க சொல்லுங்கள். வித்ட்ரால் கொடுக்க முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் வித்ட்ரால் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்த சந்தேகம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான சந்தேகம், silver, gold, diamond, crown member எல்லாரையும் வந்துட்டு கேஒய்சி அப்டேட் பண்ண சொன்னாங்க. இது வரைக்கும் எனக்கு வெரிஃபை ஆகலை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. வெரிஃபை ஆனால் தானே பேமெண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்குறீங்க. ஸோ அது உண்மை தான், எனக்குமே இன்னும் வெரிஃபை ஆகலை, பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ இன்னும் வந்து நமக்கான நேரம் இருக்குது. ஏன்னா ஓஎம்முக்கும் பிஎம்முக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாம் தேதி ஜூன் பதினஞ்சு வரைக்கும் வந்து பேமெண்ட் வந்து போடுவாங்க. ஸோ அதுக்கு பிறகு தான் சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரோனு எல்லாருக்கும் வந்துட்டு பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. யாருக்கும் வெரிஃபை ஆயிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஸோ எத்தனை பேருக்கு வந்து வெரிஃபை ஆயிருக்குன்னு தெரியலை. ஸோ மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் வெரிஃபை ஆன மாதிரி வந்துட்டு எனக்கு தகவல் கொடுக்கலை.
ஸோ அதனால் அதை பற்றியும் நம்ம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. கம்பெனி சைடு வந்து அப்டேஷன் வந்துட்டு எல்லாமே வந்து வெரிஃபை பண்ணிடுவாங்க. So silver, gold, diamond, crown member வந்து பார்த்திங்கன்னா WITHDRAWAL REQUEST கொடுக்கலாமா இப்போது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் நிறைய பேர் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு தெரியாமல் WITHDRAWAL ரெக்வஸ்ட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சில்வர்லேருந்து க்ரோன் மெம்பர் வரைக்கும் யாரும் இப்போதைக்கு ரெக்வஸ்ட் கொடுக்க வேணாம். ஜூன் பதினாறுக்கு மேலே நம்ம வந்து WITHDRAWAL REQUEST கொடுத்துக்கலாம். யார் வந்து எப்போ WITHDRAWAL கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம எம்டி சார் வந்து கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுவாங்க. ஏன்னா ரீசெண்டாக நம்ம எம்டி சார் வந்து அப்டேட்டில் ஓஎம்முக்கும் பிஎம்முக்கும் மட்டும்தான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த தேதிக்குள்ளே வந்து WITHDRAWAL REQUEST கொடுங்க, உங்களுக்கு இந்த தேதிக்குள்ளே அமௌண்ட் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ சில்வரில் சில்வரு, கோல்டு, டைமண்டு, க்ரோன் மெம்பருக்கு இது வரைக்கும் தெளிவான அப்டேட் நமக்கு இன்னும் சொல்லலை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது சார்ந்த அப்டேட் கிடச்சதும் நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து WITHDRAWAL REQUEST கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.